வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகி அவயோகி காண்பது எப்படி. ஜோதிடத்தில் யோகி அவயோகி காண்பது எப்படி, இந்த ஃபார்முலா தான், சின்ன ஃபார்முலா தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basics Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். யோகி அவயோகி காண்பது எப்படி? யோகி அவயோகி பற்றி நம் தமிழகத்தில் ஜோதிடர்களில் சிலர் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். வட இந்தியருக்கு யோகி அவயோகிகள் ஜோதிடம் பார்ப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் முதலில் அந்த ஜாதகர் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார், அவருக்கு யோகியாக வரும் கிரகம் யார் என்றும் யோகி சாரத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறார்கள் என்பதையும் அறியலாம். தற்போது நடைபெறும் திசாபுத்தி நாதர்கள் யோகியா அல்லது அவயோகி நட்சத்திரத்தில் இருக்கிறார்களா என்பதையும் கணித்துக் கொள்ள வேண்டும். நாள், நட்சத்திரம், திதி, கர்ணம், யோகம் இந்த ஐந்தும் கொண்டதுதான் பஞ்சாங்கம். இந்த பஞ்ச அங்கங்களில் பெரும்பாலானோருக்கு யோகம் என்னவென்று தெரிவதில்லை. நாள், நட்சத்திரம், திதி ஓரளவு கர்ணம் கூட தெரிந்திருக்கும். ஆனால் யோகம் பற்றி யாரும் கண்டுகொள்வது இல்லை. ஜாதகத்தில் யோகம் என்ன என்று எழுதியிருப்பார்கள். மொத்தம் 27 நாம யோகங்களில் அதற்கு யார் யோகி அவயோகி எனவும் அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் யோகி கணக்கிடுவது எப்படி? யோகவான் நம்ம ஒரு ஜாதகருக்கு அவருக்கு யோகி யாரு, யோகி கிரகம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, மேஷம் முதல் ஒவ்வொரு ராசிக்கும் 30 பாகைகளாக மொத்தம் 360 பாகைகள் கொண்ட 12 ராசிகள் ராசி மண்டலத்தில் பிரிக்கப்பட்டுள்ளன. நம்ம அனைவரும் தெரிந்ததே. இப்ப மேஷம் வந்து பாத்தீங்கன்னா 0 to 30 degree, ரிஷபம் 30 to 60, மிதுனம் 60 to 90, Kadagam 90 to 120, சிம்மம் 120 to 150, கன்னி 150 to 180, துலாம் 180 to 210, விருச்சிகம் 210 to 240, தனுசு 240 to 270, மகரம் 270 to 300, கும்பம் 300 to 330, மீனம் 330 to 360. இப்படி பாகைகள் ஒவ்வொன்றுக்கும் 12 ராசிகளுக்கும் 30 டிகிரி அளவிற்கு பிரிக்கப்பட்டுள்ளன. யோகியை கணக்கிட மேஷத்திலிருந்து சூரியன் இருக்கும் பாகை தெரிந்து கொள்ள வேண்டும். மேஷம் பிளஸ் மேஷத்திலிருந்து மேஷம் டு சூரியன், சூரியன் இருக்கு. இப்போ ஒரு உதாரண ஜாதகத்துல சூரியன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோமே, 26:40 பரணி நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? அப்ப பரணி 26:40 பரணியில் இருக்கார். மேஷம் முதல் சூரியன் நட்சத்திர அந்த பாகையையும் மேஷத்திலிருந்து சந்திரன் இருக்கும் பாகையையும் கூட்டணும்.
மேஷத்திலிருந்து சூரியன் இருக்கும் பாகை 26.40 பரணி நட்சத்திரம். மேஷத்திலிருந்து சந்திரன் இருக்கும் பாகை 103.40. இது இரண்டையும் கூட்டினா 129.80. இதனுடன் 93.20 டிகிரியை கூட்ட வேண்டும். இது ஃபார்முலா. ஓகேவா? அதாவது மேஷத்திலிருந்து சூரியன் இருக்கிற எந்த இடத்துல சூரியன் இருக்கலாம் அந்த டிகிரியை கூட்டிக்கணும். எந்த இடத்துல சந்திரன் இருக்கலாம் அந்த டிகிரியை கூட்டிக்கணும். கூட்டிட்டோம்னா கூட்டி வர்ற தொகையை 93.20 கூட்டணும். கூட்டினா இங்கே வந்து அனுஷம், அதாவது 223 டிகிரி வருது. கூட்டும் போது அந்த 223வது டிகிரி எங்க இருக்கு அப்படின்னா விருச்சிகத்துல அனுஷம் நட்சத்திரத்துல இருக்கு. 223வது பாகை சனி, அதாவது அனுஷம் நட்சத்திரம் சனியில இருக்கு. அப்ப இங்க வந்து அந்த நட்சத்திர அதிபதியோட 3 நட்சத்திரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அது கிரகத்தோட 3 நட்சத்திரம் அனுஷம், அதை பூசம், அனுஷம், உத்திரட்டாதி 3 பேருமே இவங்களுக்கு யோகி தான். இந்த ஜாதகருக்கு யோகி அப்படின்னு கணக்கெடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் கூட்டி வரோம் இல்லையா, கூட்டி வரும்போது 360 டிகிரிக்கு மேல போயிடுச்சுன்னா சனி இது 223னா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 362 கூட்டும் போது 393 + 393 20 இது எல்லாத்தையும் கூட்டும் போது 360க்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த 360 கழிச்சுட்டு மிச்சம் எத்தனை இருக்கோ அந்த டிகிரியை கணக்கெடுத்துக்கணும், அந்த நட்சத்திரத்தை அதிபதி எடுத்துக்கணும். ஓகேவா? 223 பாகையில இந்த சனி நட்சத்திரத்தை அனுஷ நட்சத்திரத்துல இவங்களுக்கு விழுந்திருக்கு. இப்ப சனி நட்சத்திரமான சனியின் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியாக வருகிறது. அப்ப இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனியே யோகி ஆவார். சனி திசா சனி கெடுதல் செய்யும் ராசியில் இருந்தாலும், சனி திசை சனி கெடுதல் செய்யும் ராசியில் இருந்தாலும் யோகமே செய்யும். அது மட்டுமின்றி சனியின் நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் எந்த மோசமான கிரகம் நின்று திசை நடத்தினாலும் யோகமே தரும். ஆகதான் யோகி. ஓகேவா? தங்கள் ஜாதகங்கள்ல அந்த யோகி யாரு அப்படின்றத கண்டுபிடிங்க இந்த ஃபார்முலா வச்சு. இதே மாதிரி அவயோகி எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா யோகியின் நட்சத்திர பாகையிலிருந்து யோகியோட நட்சத்திர பாகை 223, யோகியின் நட்சத்திர பாகையிலிருந்து ஆறாவது நட்சத்திரம் எதுவோ அதுதான் அவயோகி நட்சத்திரம். இப்ப 223ல இருந்து ஆறாவது நட்சத்திரம் சனியோட ஆறாவது நட்சத்திரத்துல இருந்து அடுத்து சந்திரன் திருவோணம் வரும் ஆறாவது நட்சத்திரம். அப்ப சனி திசையிலிருந்து பாத்தீங்கன்னா ஆறாவது கிரகம் சந்திரன், ஆறாவது திசை சந்திரனா வரும். அது அனுஷ நட்சத்திரம் இருந்து ஆறாவது பார்த்தாலும் திருவோண நட்சத்திரம் வரும். அப்ப அந்த யோகியின் நட்சத்திர பாகையிலிருந்து ஆறாவது, அதாவது 186வது பாகையில் உள்ள நட்சத்திரம், 186வது பாகை உள்ள நட்சத்திரம், அதாவது 186 பாகைக்கு 186, நட்சத்திரத்துக்கு 6, சனிக்கு அந்த திசைக்கு 6, ஆறாவது திசை, இதுதான் அவயோகி நட்சத்திரம். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இது தனது தசாபுத்தி காலங்களில் மிக மோசமான பலன்களை தரும். இதையும் புரிஞ்சுக்கணும். அப்ப யோகி யாரு அவயோகி யாரு இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிச்சா? இப்ப அவயோகியை சுலபமாக கண்டுபிடிக்க யோகி நட்சத்திரத்தின் ஆறாவது நட்சத்திரம் அதிபதி தான், ஆறாவது நட்சத்திர அதிபதி தான். இப்ப சனின்னு வச்சுங்களேன், சனினா சந்திரன், ஓகேவா? இப்ப சந்திரன்னா புதன், புதன்னா செவ்வாய், செவ்வாய்னா கேது, கேதுனா ராகு, ராகுனா சுக்கிரன், சுக்கிரன்னா குரு, குருனா சூரியன், சூரியன்னா சனி. கிரகத்திலிருந்து ஆறாவது கிரகம் வந்து அவயோகி, அவ்வளவுதான். தங்கள் ஜாதகத்தை எடுத்து வைத்து யோகத்தில் தாங்கள் உள்ளீர்கள் என்பதையும் தெரிந்து கொண்டு எந்த திதியில் பிறந்துள்ளீர்கள், எந்த நட்சத்திரம், எந்த யோகி, இதுல உங்களுக்கு யோகி யாரு, அவயோகி யாரு, யோகி கிரகம் யாரு, அவயோகி கிரகம் யாருங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சு நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கலாம். அந்த திசை நடந்தா நமக்கு இப்படிதான் இருக்கும், இந்த திசை நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறக்காக இந்த சின்ன பதிவு. எந்த திசையிலும் யோகியும் யோகி நட்சத்திரமும் அதில் அமர்ந்த கிரகங்களும் தனது தசாபுத்தி காலங்களில் யோகத்தை வழங்குவார்கள். எந்த திசையிலும் யோகியும் யோகி நட்சத்திரமும் அதில் அமர்ந்த கிரகங்களும் தனது திசாபுத்தி காலங்களில் யோகங்களையே தருவார்கள். இதே மாதிரி எந்த நிலையிலும் அவயோகி நட்சத்திர கிரகங்களில் அமர்ந்த கிரகங்களும் தனது திசாபுத்தி காலங்களில் கெடுதலையும் வீழ்ச்சியையும் தீமையையும் தான் தருவார்கள். தங்கள் ஜாதகங்களில் இதுவரை நடந்து வந்த தசாபுத்தி காலங்களில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, எப்படி இருந்தது என்பதை ஆராய்ந்து நினைவு கூர்ந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். திசா வராவிட்டாலும் அதனுடைய தொடர்புடைய புத்தி காலங்களிலும் ஆராய்ந்து பாருங்கள். தங்களுக்கு தெல்ல தெளிவாக யோகி யார், அவயோகி யார் என்பது உங்களுக்கு தெரியும். இனி வரும் காலங்களில் அதை பயன்படுத்தி தங்களுக்கும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எப்படி திசை இருக்கும் என்று தாங்களே புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள், வாழ்க வளமுடன்.